ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பதிவு. பொதுவாக கிராமப்புறங்கள்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி கொரக்காய் கொரக்காய் வந்து மரத்தில் பழுத்து விழுந்தால் அதை இப்படித்தான் வெட்டி சமைப்பதற்காக தயார் செய்வாங்க. காய வச்சு, வெயில் விழுந்தால் காய வைப்பாங்க. வெயில் விழாத காலத்தில் வந்து மழை பெஞ்சால் புகையில் வச்சு காய வச்சு எடுப்பாங்க. வந்து சுவையாக சமைப்பதற்கு சமையலுக்கு இதை சேர்த்து கொள்வார்கள்.
ஐடியா எனக்கு அப்பா என்ன?
கசக்கும் புளிப்பு சுவை உடையது. காய வைத்து சமையலுக்காக பயன்படுத்துவார்கள். மருத்துவத்திற்காகவும் இதை பயன்படுத்துவார்கள். உங்கள் ஊரில் இதற்கு என்ன பெயர் கொண்டு அழைப்பார்கள் என்று கூறுங்கள். இந்த காய் பழுத்ததும் மெங்கூசை போன்று அதில் நடுவில் உள்ள விதையை சாப்பிட முடியும். புளிப்பாகவும் இருக்கும். இதில் வகைகள் இருக்கின்றது இந்த பழத்தில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. இது போல் வீடியோஸ் இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன்.
ஐயோ,
ம்.
இதுக்கு போட்டா.